வணக்கம். சற்று முன் யாழ்ப்பாணத்தில் அறிமுகமாகியது HONDAவின் ஆண்களுக்கான one two five C C motor சைக்கிள்கள். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய அறிமுகம். இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம் சார்.
கூட இப்போ புதுசாக அறிமுகமாகிருக்கு, கூடுதலாக இளைஞரை கவரக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கு ஹொண்டான்ற சைக்கிள். என்ன மாதிரி இது, என்ன ஸ்பெஷாலிட்டி?
இது வந்து Honda S P one two five சொல்கிறது.
ஓ
இது வந்து ஒன் டூ ஃபைவ் சிசி இப்போ two thousand twenty six launch ஆகிருக்கிற மாடல் ஸ்ரீலங்காவில்.
ஓ
இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு கியர் பாக்ஸ் இருக்குது, அஞ்சு அஞ்சு கியர் இருக்குது.
ஆ அஞ்சு அஞ்சு கியரா? ஓ
ஃபர்ஸ்ட் கியர் நீங்கள் முன்னுக்கும் மிச்சம் நாலு கியரும் பின்னுக்கு வரும். இப்போ நார்மலாக இப்போ வர பைக் எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்குது.
என்னக்கா? ஓ ஓ
அது பார்த்தீங்கன்னா இப்போ வர பைக் எல்லாத்துக்கும் ஒரு லிவர் மட்டும்தான் முன்னுக்கு இருக்கும்.
ஓ
இப்போ எங்கிற பைக்குக்கு ரெண்டு லிவர் இருக்குது, முன்னால் பின்னால் ரெண்டு லிவர் இருக்குது. பழைய பைக் மாதிரி.
ஓ ஓ
இது வந்து இன்ஜெக்டர் மாடல். பழைய முதல்ல கார்பரேட்டர் வந்திருக்கு, இப்போ இருக்கிறது இன்ஜெக்டர் மாடல்.
ஓ
அதால் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வந்து எஃபிஷியன்ஸாக இருக்கும். ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலில் உங்களுக்கு நார்மலாக ஒரு எழுபது கிலோமீட்டர் அப்படி பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ எழுபது வேலை செய்யுமா? அதை விட அஞ்சு கியர் அஞ்சு கியர் அதை விட வைப்ரேட் பண்ணாத சைக்கிள் உண்டு இது எஸ்பி ஒன் டூ ஃபைவ். அதை விட இது என்ன மாதிரி வாரண்டி கொடுக்குறீங்க?
வாரண்டி வந்து இதுக்கு நாங்கள் டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ
அப்படி இல்லைன்னு சொன்னால் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு கம்பெனியால் வாரண்டி இருக்கும். இன்சூரன்ஸ்
வாரண்டி எடுக்கிறேன். மற்றது இதுக்கு இப்போ எடுக்கிறேன்னா லீசிங் எவ்வளவா?
லீசிங்கில் நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அரைவாசி காசு கட்டணும். ஐம்பது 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 வீதம் நீங்கள் லீசிங் காசு கட்டணும்.
ஆ ஐம்பது வீதம் கட்டி எடுக்கக்கூடிய
பைக்கின் ஃபுல் விலை வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தையாயிரம் அறுபத்தி ஐயாயிரம்.
ஏழு லட்சத்தி அறுபத்தையாயிரம் அறுபத்தையாயிரம். அதை விட இன்னும் ஒரு மாடல் வந்திருக்கா இதில்?
அது வந்து எஸ்பி எஸ்பியில் அது Shine one two five Shine வந்திருக்கு எங்கள்கிட்ட.
சரி, அதுவும் இப்போ உங்கள்கிட்ட இருக்கு.
ஓ இதுக்கு அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு ஷோரூமில் இல்லை.
இப்போ வேற ஆ அது என்ன விலைக்கு வருது சைன்?
நீங்கள் புக் பண்ணி அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஏழு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏழு லட்சத்தி பத்தாயிரம். அதை விட இந்த டிஸ்பிளே என்ன மாதிரி சரி?
இது வந்து டிஸ் இது வந்து டிஸ்பிளே வந்து டிஜிட்டல் மீட்டர் தான்.
ஓ
இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
கியர் எத்தனையாவது கியரில் இருக்குன்றது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
அதை விட இருக்கிற பெட்ரோலில் அவரேஜாக எத்தனை கிலோமீட்டர் ஓடுறது, அதை விட நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு டைமை செட் பண்ணி போட்டு ஒரு குறிப்பிட்டது போக போகிறீங்கன்னு சொன்னால் செட் பண்ணி போட்டு இது போய் செக் பண்ணலாம், எத்தனை கிலோமீட்டருக்கு நீங்கள் போயிருக்கிறீங்கன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
அதை விட இதில் வந்து எக்கோ எக்கனாமி மீட்டர்னு ஒன்று இருக்குது.
ஆ முன்னுக்கு
இப்போ நீங்கள் இந்த எக்கனாமி மீட்டர் வந்து ஒரு க்ரீன் கலர் லைட் எரிஞ்சு ஒன்று இருக்கும், நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கீங்க.
ஓமோ ஓ
அந்த லைட் எரிஞ்சு ஒன்று இருக்கும். அந்த அந்த ஒரு ஸ்பீடில் நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் வந்து இன்னும் எஃபிஷியன்ஸாக பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ கூட பாவிக்குமே.
என்ன ஓ
இப்போ நார்மலாக எழுபது பாவிக்கும், இன்னும் அதுக்கேற்றபடி நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தால் இன்னும் கூட பாவிக்கும். அதை விட டிஸ்க் பிரேக் எலோவியில்
ஓ முன்னுக்கு வந்து முன் பிரேக் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக் தான் வந்துருக்கு.
டிஸ்க் பிரேக், அதை விட எலோவி.
அதை விட இது வந்து இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் ஹோம்பி பிரேக் சிஸ்டம் யூஸ் பண்ணப்படுது. அப்படி அப்படின்னு என்னன்னு சொன்னால் இதுதான் எங்களை பைக்லேயே டிஸ்க் பிரேக்கோட ஹப் பிரேக்குக்கும் ஹோம்பி பிரேக் சிஸ்டம் ஜாயின் பண்ணியிருக்கு.
ஓ ஆ
அப்போ இதில் வந்து நீங்கள் முன் பிரேக்கை இப்போ பின் பிரேக்கை பிடிச்சிங்கன்னு சொன்னால் முன் பிரேக்கும் அதுக்கு ஈக்குவலாக, இப்போ நீங்கள் ஈக்குவலான்னு சொல்லிடாது, நீங்கள் ஒரு பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி பிரேக் பிடிக்கக்கூடிய மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு பிரேக்.
ஓ ஆ ரெண்டும் அந்த ஒரே ஓ
இப்போ நீங்கள் வழுக்கி விழுகிறதோ அந்த பிரச்சனை இருக்காது.
இருக்கா?
இந்த முன் பிரேக்கும் அதுக்கு அளவாக பிடிக்கும் பிடிக்கும்.
பின் பிரேக் பிடிக்க முன் பிரேக்கும் ஒரு அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த வழுக்காமல் இது இல்லாமல் பிடிக்கக்கூடிய அந்த மாடல் இப்போ அறிமுகமாக இருக்கு.
அதை விட
இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்லைட் வந்து எல்இடி.
ஓ
இது வந்து நீங்கள் நார்மலாக pass light, head head lamp இருக்குது, பாஸ் லைட் எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ ஓ
ஒயிட் கலர் லைட் இருந்தாலும் நல்ல ஒரு விசிபிலிட்டி இருக்குது உங்களுக்கு நைட் ரைடில்.
ஓ பாஸ் லைட், ஹெட் லைட் எல்லாம் ஒரே இது தான் வருது.
ஒரே சுவிட்சில் இருக்குது. இதுலேயே நீங்கள் ஹெட்லைட்டும் போட்டுக்கலாம். ஹெட்லைட்டில் இருக்கும்போதே பாஸ் லைட்டையும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
பாஸ் லைட்டும் போடக்கூடியதாக இருக்கும். அதை விட சர்வீஸ் என்ன மாதிரி?
இதுக்கு வந்து சர்வீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனியால் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓ
முதலாவது சர்வீஸ் வந்து எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ளே போடணும்.
ஓ
அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பைக் எடுத்துட்டீங்க, ஒன் மந்த் ஆகிட்டு ஆனால் உங்களுக்கு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வர இல்லைன்னு சொன்னாலும் ஒன் மந்த்துக்குள்ளே ஒருக்கா வந்து நீங்கள் சர்வீஸ் போடணும் கட்டாயம்.
ஓ சர்வீஸ் போடலாம். சர்வீஸ் வந்து போடுறதுனால உங்கள் கம்பெனிலேயே இருக்கு.
கம்பெனி சர்வீஸ் தான் நீங்கள் போடணும் கட்டாயம்.
ஓ ஓ
அதை இங்கே தான் போடணும். கம்பெனியால் சொல்கிற ஆயில் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் வாரண்டி பீரியட்.
ஓ
அப்போ நீங்கள் அந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் லாங் டேர்முக்கு உங்களுக்கு இன்ஜின் நல்ல குவாலிட்டியாக
ஓ அந்த முறைப்படி அதை நாங்கள் செய்தால் சைக்கிளும் பாவிக்கக்கூடியது.
பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எவ்வளோ காலம் ஓடலாம் நாங்கள் சைக்கிளை பாவிக்கிறத பொறுத்து. அதை விட வேண்ட இந்த விரும்புகிறாயிலேயே சர்வீஸ் சர்வீஸும் இருக்குது ஹொண்டாவோட சர்வீஸ்.
அது நீங்கள் வெளியில் போனீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷனை நீங்கள் பார்க்கலாம்.
ஓ
உங்களுக்கு தேவை பார்ட்ஸ் என்ன வேணும்னாலுமே உங்களை நீங்கள் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
ஓ அதை விட டேங்க் எத்தனை லிட்டர்?
இது டேங்க் வந்து பதினோரு லிட்டர், பதினோரு வருஷம் ரெண்டு லிட்டர், பதினோரு லிட்டர் டேங்க்.
ஆ
ஒரு பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் ஒரு ஸ்போர்ட் லுக்கான ஒரு மாடல்.
ஓ அதை விட இது இந்த மாடல் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ தான் செல்லனால முதல் முதலாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
ஓ இப்போ அறிமுகமாகி இருக்கு. அதை விட தம்பி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி சவுண்டு வந்து.
நீங்கள் பாருங்க.
கூட சைலஞ்சர் அமைப்பெல்லாம் நல்ல அழகான இதாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். கூடுதலாக நன்கு சிசி உங்களுக்கு தெரியும். சவுண்ட் வந்து ஒரு நல்ல சவுண்டாக இருக்கும். அதை விட கிக்கரும் வருகுதான்.
ஓ கிக்கருமே
கிக்கரும் வருது உங்களுக்கு. செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்குது, கிக்கரும் இருக்குது. அதை விட ஒரு பிளாக் தானே, ஒரு பிளாக்.
ஓ சிங்கிள் இன்ஜின் வந்து என்கார்ட் ஸ்மார்ட் பவர்னு சொல்லி ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம்.
ஓ
இது வந்து எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ பழைய பைக்கெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் மோட்டர் ஒன்று இருக்கும் இன்ஜினில். அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கல அந்த ஸ்டார்ட் மோட்டர் ஒர்க் பண்ணுற சவுண்ட் ஒன்று கேட்கும்.
ஓ ஓ
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஸ்டார்ட் மோட்டர் இல்லை. நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
ஸ்டார்ட் பண்ணும்போதே
ஆ அந்த புல புலவிலோட இதன் மொழி இதுக்கு ஸ்டார்ட் மோட்டார் இல்லை.
நீங்கள் பட்டன் அமர்த்தின உடனே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இல்லை.
ஸ்டார்ட் மோட்டார் இல்லை, கார்பரேட்டர் இல்லை, இன்ஜெக்ஷன், அதாவது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மோட்டார்.
ஓ இன்ஜெக்டர்.
இப்போ உங்களுக்கு தெரியும்.
அதை விட நீங்கள் இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய பேர் இப்போ சிக்னல் எல்லாம் போய் நிற்கும் போது ஹட் ஆஃப் சுவிட்ச் இல்லைன்னு சொல்லி போடுவீங்க.
ஓ ஆமாம்.
அப்போ அந்த பிரச்சனைலாம் இதில் இருக்காது. நீங்கள் நார்மலாக போய் நின்றுட்டு உங்களை பை பைக்கை நிறுத்தணும் நிப்பாட்டணும்னு சொன்னால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி நிப்பாட்டணும் முடியல.
ஆ ஆ
நீங்கள் கட் ஆஃப் சுவிட்சை ஆஃப் பண்ணுவாவே இன்ஜினை நீங்கள் ஸ்டாப் பண்ணி கொள்வீங்க.
ஆ இந்த வந்து நின்றுடும். ஓ, இந்த பிரேக் லைட்டும் ஒரு பிரிமான ஒரு லுக்கிங்கில் இருக்கு.
பிரீமியம்.
இதுக்கு வந்து சாவி செட் எல்லாம் இருக்கும்.
ஓ, இதிலலாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். வந்து
சீட்டுக்குள்ளே வரும் மேம்.
சீட்டுக்குள்ளே தான் இதில் தான் இருக்குது. உங்களுக்கு லோக்கல் சீட் கலக்கிறதா என்னன்னாலும் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டுக்கு பின் பின்னுக்கு உங்களுக்கு உரிய சாவி செட் இருக்குது.
ஓ ஆ பின்னுக்கே வரும். ஒரு பதினேழாம் நம்பர். அதை விட பிளக் சாவி, ஒரு ஸ்க்ரூ டிரைவர்.
பிளக் சாவி, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. அதை விட உங்களுக்கு நாங்கள்
ஆ இந்த ஆ இதோ கம்பெனியால் வருதுதான்.
மெடிக்கல் கிட் ஒன்று, ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் ஒன்று இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக தரோம். ஓ, வருது.
அதோட உள்ளுக்கு இப்போ நார்மலாக சீட் கலட்டி உள்ளுக்கு எல்லாம் சர்வீஸ் போடுற கழுவுறதுக்கெல்லாம் சுகமாக இருக்கு மேம்.
ஆ.
போட்டுங்க. டயர் வந்து டியூப் ப்ளஸ் தான் வருதுதான்.
ஓ, ரெண்டு.
எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர். அதை விட டியூப் ப்ளஸ் நூறு எண்பது தான் சைஸ்.
ஓ, நூறு.
டியூப் ப்ளஸ் நூறு எண்பது தான் வருது. முந்நூறு கொஞ்சம் சின்னனாக இருக்குது மேம்,
ஓ, முன்னாள் டயர் வந்து பின்னால் டயரை விட கொஞ்சம் சின்ன டயர்.
கொஞ்சம் இதாக இருக்கும். அதை விட எம்ஆர்எஃப் டயர்கள் ஒரிஜினல் உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேருந்து வர சைக்கிள். இதெல்லாம் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்படும்.
ஓ, டிரெக்டாக இந்தியாவிலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஏண்டா சில பேர் நினைப்பியல் முதல் ஆரம்பத்தில் இது வந்தது அசம்பிள், இப்போ ஒன்றுமில்லை, நேரடியாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்படுது இந்த சைக்கிள்கள். நார்மலாக ரெண்டு பேர் இருந்தாலும் ஒரு இது இல்லாமல் ஓடக்கூடியதாக இருக்கும். வைப்ரேட் இருக்கா இந்த சைக்கிளை?
வைப்ரேட் இருக்காது.
அது சக்ஸஸ் மாடலான சைக்கிள். உங்களுக்கு இந்தியாவில் கொஞ்சம் பிரபல்யமாக போகிற விலப்படுற சைக்கிள் தான். தற்சமயம் இலங்கைக்கு இறக்குமதியாகி யாழ்ப்பாணத்தில் உரும்பிராயிலான் இந்த ஷோரூம் இருக்குது. உரும்பிராய் சந்தையில இருந்து நீங்கள் பலாலிக்கு போகிற ரோட்டில் கற்ப பிள்ளையாவிலுக்கு முன்னுக்கு தான் இந்த எம்எம் ஹொண்டா மோட்டார்ஸ், எம்எம் ஹொண்டா. இங்கே வந்து சர்வீஸ் ஸ்டாண்டும் இவேட்ட இருக்குது. நேரடியாகவே நீங்கள் வந்து இந்த சைக்கிள்களுக்கு புக் எடுத்துக்கொள்ளலாம். என்ற இந்த சைக்கிள்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட இந்த புலவில் இந்த இதுக்கு வந்து காற்று போகிற கூல் பண்ணுற மாதிரி வச்சிருக்கு ஒருத்தர் ஒரு வாரையில் இதுக்கு வந்து இந்த மாடல் வந்திருக்கு. அதான் கூலிங், இன்ஜினை வந்து கூலிங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. அதை விட இந்த சைக்கிள்களுடைய மேலதிக தகவலை நீங்கள் ஷோரூம்லேயே வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.